Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். Ashes ஃபர்ஸ்ட் டெஸ்ட் எதிர்பாராத விதமாவோ எதிர்பார்த்த விதமாவோ நம்ம சொல்ல முடியல, ரெண்டாவது நாள்லயே முடிவடைஞ்சிருக்குது. இந்த கேம் குறித்து நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்குது. யார்கிட்ட பேச போறோம் அப்படின்னா கிரிக்கெட் அனலிஸ்ட் கிருபாகரன் தான். வணக்கம் கிருபாகரன்,
வணக்கம் ப்ரோ.
எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு.
நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சூப்பரா இருக்கேன். ஓகே, ஃபர்ஸ்ட் நான் கேட்கணும்னு நினைக்கிறது, ஒரு Ashes டெஸ்ட் ரெண்டு நாள்ல முடியறது எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஸோ ஆக்சுவலாக அந்த டெஸ்ட் இந்த இந்த இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டாட்டோட நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன்.
ஓகே.
ஆக்சுவலா ஒன் ஆஃப் தேர்டு எப்படி சொல்றது, இன் இன் ஃபேக்ட் ஆஃப் பால்ல பார்க்கும்போது கம்மியான பால்ஸ்ல ஃபினிஷ் ஆன தேர்ட் எவர் Ashes டெஸ்ட் இதுதான்.
ம்.
அந்த கடைசி ரெண்டு டெஸ்ட் வந்து எயிட்டீன் எயிட்டி ஃபைவ்ல நடந்த Ashes டெஸ்ட், அதாவது கிட்டத்தட்ட more than hundred years back இந்த மாதிரி Ashes டெஸ்ட் நடந்திருக்கு.
ஓ. okay.
அண்ட் ஆஸ்திரேலியால கம்மியான பால்ல முடிஞ்ச டெஸ்ட்டும் இதுதான். இதுக்கு முன்னாடி நடந்த அந்த ரெண்டு Ashes டெஸ்ட்டுமே இங்கிலாந்துல நடந்தது. ஆஸ்திரேலியால இதுதான் கம்மியான பால்ல முடிஞ்ச Ashes டெஸ்ட்டும் கூட.
ம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது ஸோ இந்த ரிசல்ட்டை வச்சே உங்களுக்கு தெரியும் ஸோ எந்த அளவுக்கு பவுலர்ஸ் டாமினேட்டிங் டெஸ்டா இருந்திருக்கு அப்படின்னு. So first two days Perth அப்படிங்கும்போது எப்பவுமே அந்த ஃபாஸ்டஸ்ட் பேஸ் பேஸ் இருக்க ஒரு பிச் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
பட் எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு.
ம்.
ஸோ இதுவே ஒரு இந்தியாவில் இந்த மாதிரியான ஒரு டெஸ்ட் ஃபினிஷ் ஆயிருந்துச்சு அப்படின்னா ஏகப்பட்ட விமர்சனங்கள் இங்கிலாந்து சைட்ல இருந்தும் ஆஸ்திரேலியா சைட்ல இருந்தும் வந்திருக்கும். பட் ஆஸ்திரேலியா சைட்ல நடந்திருக்கு அப்படிங்கும் போது யாரு கேட்பாங்கன்னு தெரியல, with both England and Australia involve involve ஆயிருக்கும் போது.
ம். ம்.
So first day expected as expected மாதிரி தான் போச்சு இந்த டெஸ்ட்.
ம்.
ஏன்னா பேர்த்ல first day with new ball கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
Last season Border Gavaskar trophy போன வருஷம் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் இதே பேர்த்ல தான் நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் டேவும் சிமிலரா இதே மாதிரி தான் இருந்துச்சு. இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க, டாஸ் வின் பண்ணி இதே மாதிரியான ஒரு லோ ஸ்கோருக்கு ஆல் அவுட் ஆகி திரும்ப ஆஸ்திரேலியா ஒரு லோ ஸ்கோருக்கு ஆல் அவுட் பண்ணுவாங்க.
ம்.
பட் இங்க செகண்ட் டே அப்படிங்கிறது சேஞ்ச் ஆயிருக்கு. ஏன்னா செகண்ட் டே அப்படிங்கிறது இங்க பேட்டிங்க்கு சூப்பராகவே இருக்கும். அந்த லாஸ்ட் டெஸ்ட் சீரிஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா பார்டர் கவாஸ்கர் டிராஃபில இந்தியா நல்லாவே நின்று விளையாண்டுருப்பாங்க. ஸோ அது வந்து இந்த இடத்துல மிஸ் ஆச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது நான் அப்படியே அது போக போக சொல்றேன் உங்களுக்கு. ஸோ இதுதான் ஒரு ரீசன்.
ம்.
ரெண்டு நாள்ல டெஸ்ட்ல டெஸ்ட் மேட்ச் ஃபினிஷ் ஆ ஆச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு போர் பேட்டிங் டிஸ்பிளேவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து இங்கிலாந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதுதான். பட் இவ்வளோ போரா இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ம். Okay, right. And இது பேட்டிங் சைட்ல பாத்துக்கலாமே. இது வந்து ஒரு பவுலர்ஸ் டாமினன்டான ஒரு கேமா தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா ரெண்டு நாள்ல மேட்ச் முடியுது அப்படின்றத எந்த அளவுக்கும் ஒரு ஜஸ்ட் எந்த வகையிலையும் ஜஸ்டிஃபை பண்ண முடியாது அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, பட் பேட்டிங் சைட்ல பாத்துட்டோம் அப்படின்னா எல்லாருமே ஒரு பயங்கர குவிக்கான ஒரு இன்னிங்ஸ் ஆடிருக்காங்க. ரொம்ப ஒரு அருமையான எக்ஸாம்பிள் வந்து டிராவிஸ் ஹெட் கூட எடுத்துக்கலாம். அண்ட் மார்னஸ் லாபுஷேனுடைய ஸ்ட்ரைக் ரேட் ஹண்ட்ரட் பிளஸ்ல ஒரு டெஸ்ட் மேட்ச்ல இருக்குது அப்படின்றதே ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு ஃபேக்டரா இருக்குது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ பவுலர் டாமினன்ட் டெஸ்டா இருந்தாலும் இங்க செகண்ட் இன்னிங்ஸ் ஆஸ்திரேலியாவோட செகண்ட் இன்னிங்ஸை பார்க்கும்போது அந்த அளவுக்கு டாமினண்டா இருந்தாங்க அப்படின்றத பாக்குறது எப்படி? இந்த ஒரு ஒரு ஐரணியை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஸோ ஆக்சுவலா நான் சொன்ன மாதிரி தான் செகண்ட் டே இன் பெர்த் வந்து பேட்டிங்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ஆஸ்திரேலியா என்ன என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டே அந்த ஃபர்ஸ்ட் செஷனுக்கு அப்புறமே வந்து சூப்பராக இருக்கும்.
ம்.
பட் இங்க என்ன ஆச்சு அப்படின்னா அந்த last Border Gavaskar Trophy and இந்த சீரீஸ் மட்டும்தான் டூரிங் சைடு வந்து ஃபர்ஸ்ட் டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுத்து எடுத்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஆஸ்திரேலியாவுக்கு அந்த அந்த பிச்சில் எப்படி பவுலிங் போடணும் அப்படின்னு தெரியும்.
ஓகே.
ஸோ அதனால இந்தியா மாதிரியான ஒரு சைடு இன்னைக்கு இந்த இந்த டைம் இங்கிலாந்து வரும்போது சீக்கிரம் ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. எகெயின் நியூ பாலுக்கு போகும்போது எகெயின் செகண்ட் ஆஸ்திரேலியாவுக்கு திரும்ப ஒரு நியூ பால் கிடைக்கும் போது அந்த இடத்துல பேட்டிங் வந்து கொஞ்சம் பேட்டிங் சாதகமான கண்டிஷன்ஸ் வந்து அந்த நியூ பால் பவுலர்ஸ் வந்து ஒரு த்ரெட்டனிங் சைனா இருந்திருக்காங்க. செகண்ட் டே வந்து பேட்டிங்க்கு திரும்பவும் ஃபேவர் ஆகும். ஃபர்ஸ்ட் டே அந்த டீ டீக்கு அப்புறமே சாரி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் செஷனுக்கு அப்புறமே பேட்டிங்க்கு ஃபேவர் ஆகும். செகண்ட் டேவும் அதே தான் இருந்துச்சு.
ம்.
போன பார்டர் கவாஸ்கர் டிராஃபில இந்தியா சூப்பராகவே நின்று விளாண்டுட்டாங்க. பட் இந்த டைம் இங்கிலாந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த பஸ்பாலோடைய பஸ்பால் ஏராவுடைய அந்த இன்ஃபுளுயன்ஸ்ல எனக்கு எல்லாமே அடிச்சு ஆடணும் அப்படிங்கறத போய் சில சில தேவையில்லாத ஷாட்ஸ், ஜாக் கிராவ்லி அவுட் ஆனது கூட பார்த்திருப்போம். ரெண்டு இன்னிங்ஸ்லயுமே அவரா அடிக்க போய் தான் அவுட் ஆனாரு.
ம்.
கொஞ்சம் பொறுமையா ஆடி இருக்கலாம். லாஸ்ட் டிராஃபில இருந்தே ஒரு டெம்ப்ளேட் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அந்த சைடு ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண டீமும் ஒரு டூ ஹண்ட்ரட் கீழே ஆல் அவுட். திரும்ப ஆஸ்திரேலியா போ பேட்டிங்.
ம்.
செகண்ட் டே வரும்போது ஒரு நல்ல பிளான்ஸோட இங்கிலாந்து வந்திருக்கலாம். அந்த சைடு பார்டர் கவாஸ்கர் டிராஃபில யசஸ்வி ஜெய்ஸ்வால் நல்லாவே நின்று விளாண்டாரு. ஸோ இந்தியா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஆட் ரன்ஸ் அடிச்சாங்க. இதே மாதிரி பஸ்பால் பஸ்பால் எல்லாம் தூக்கி ஒரு சைடு வச்சுட்டு டிபிக்கல் டெஸ்ட் கிரிக்கெட் ஆடி ஆடி இருந்தாங்க அப்படின்னா நல்லாவே இருந்திருக்கும். நீங்க மென்ஷன் பண்ணியிருந்தீங்க ஆஸ்திரேலியாவோட டிராவிஸ் ஹெட்டா இருக்கட்டும், மார்னஸ் லாபிஷேனா இருக்கட்டும், மார்னஸ் லாபிஷேனா ஹண்ட்ரட் பிளஸ் ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆடி இருந்தாரு அப்படின்னு.
ம். ம்.
சொல்ல போனா பிச்சு வந்து ரொம்பவே ஃபேவரா இருந்துச்சு பேட்டர்ஸுக்கு. பட் இங்கிலாந்து பேட்டர்ஸ் அதை கேபிட்டலைஸ் பண்ண தவறிட்டாங்க. ஆஸ்திரேலியன் பேட்ஸ் பேட்டர்ஸுக்கு அந்த நியூ பாலை தாண்டினோன்னு கொஞ்சம் அவங்களுக்கு அந்த ஒரு ஃப்ரீடம் கிடைச்சது. ஸோ அங்க டார்கெட்டு டூ ஹண்ட்ரட் அப்படிங்கும் போது ஒரு த்ரீ டேஸ் டூ ஹண்ட்ரட் அப்படிங்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு போனாலே மேட்சை முடிச்சிருக்கலாம். பட் பிச்சோடைய கண்டிஷன்ஸ் அண்ட் travis head எப்படி விளையாடுவாருன்னு தெரியும். ஆல்மோஸ்ட் ஒன் ஃபார்ட்டின்னு நினைக்கிறேன் இன்னைக்கு ஸ்ட்ரைக் ரேட்.
ம்.
ஸோ அந்த மாதிரி அடிச்சு அவரே வந்து ஆஃப் ஆஃப் the runs அடிச்சு மேட்சை முடிச்சுட்டு போயிட்டாரு. ஸோ பிச் வந்து பேட்டிங்க்கு இன்னைக்கு ஃபேவரா தான் இருந்துச்சு. இங்கிலாந்து பேட்டர்ஸ் அதை யூட்டிலைஸ் பண்ண தவறிட்டாங்க.
ம். ஓகே. இங்கிலாந்து பேட்டர்ஸ் அதை யூட்டிலைஸ் பண்ண தவறிட்டாங்கன்றதை தாண்டி ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ் அதை எந்த மாதிரியா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அந்த செகண்ட் டேய?
செகண்ட் டே நான் சொன்ன ஃபர்ஸ்ட் டே சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு பவுலர்ஸுக்கு அந்த அளவுக்கு இருக்காது.
ம்.
பட் பவுலர்ஸ் வந்து பெர்ஃபெக்ட் லைன் அண்ட் லென்த்ல பவுல் பண்றதா இருக்கட்டும்.
ம்.
ஃபர்ஸ்ட் டே சொல்ல சொல்ல போனா ஒரு பியூர் டாமினன்ஸ் ஸ்டார்க் கிட்ட இருந்து நம்ம பார்த்தோம். ஸோ அது வந்து அந்த பிச்சோடைய கண்டிஷன்ஸ் தான். இன்னைக்கு வந்து கொஞ்சம் பவுலர்ஸுக்கு கொஞ்சம் எப்படி சொல்றது கொஞ்சம் டேஞ்சரஸான டே தான். ஏன்னா பேட்டர்ஸுக்கு தான் இன்னைக்கு கை கொடுக்கும். செகண்ட் டே நம்ம ஓவரால் இந்த நியூ ஆப்டஸ் ஸ்டே பேர்த்ல இருக்க ஆப்டஸ் ஸ்டேடியத்துல நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்தே இந்த பேட்டர்ன் தான் கேரி அவுட் ஆயிருக்கு. டே டே ஆன் ஆன் ஆக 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 ஒரு second day third day third day உடைய லாஸ்ட் செஷன்ல இருந்தா கொஞ்சம் பால் வந்து ஸ்பின்னர்ஸுக்கு சாதகமா கை கொடுக்குற மாதிரி இருக்கும் பெர்த்ல. ஸோ இன்னைக்கு எப்படின்னு பாத்துட்டீங்கன்னா பேட்டர்ஸோடைய தவறு அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ம்.
பவுலர்ஸ் அதை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. ஸ்டார்க்கா இருக்கட்டும், போலண்டா இருக்கட்டும், பிரெண்டன் டாஜெட்டா இருக்கட்டும், மூணு பேருமே அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஹேசல்வுட், பேட் கமின்ஸ் எல்லாம் இல்லாத இந்த டைம்ல வந்து இங்கிலாந்து பேட்டர்ஸ் இந்த மாதிரியான ஒரு எரர் பண்றது அப்படிங்கிறது அக்செப்டே பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம் தான். நல்லா ஆடி இருக்கணும்.
ம்.
பேட்டர்ஸோடைய எரர் அண்ட் பவுலர்ஸ் அதை வந்து கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
மூவிங் ஃபார்வர்டு இதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுதான்னு தெரியல. ஏன்னா சோசியல் மீடியாலாம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய போஸ்ட் வந்து என்னன்னா பேஸ் பாலை பேஷ் பண்ணி வர்றதை நம்மளால பார்க்க முடியும். குறிப்பா என்னன்னா இங்கிலாந்து வந்து அந்த பேஸ் பால் தான் அவங்களோட ஐடென்டிட்டியாவே இருக்கும்போது அவங்க அதை ஒழுங்கா எக்ஸிக்யூட் பண்ண கூட அவங்களால முடியலையா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுது. குறிப்பா என்னன்னா ஆஸ்திரேலியா அந்த அதர் ஹேண்ட் அவங்க அதை அப்படியே திருப்பி போட்டு அடிச்சதெல்லாம் பார்க்கும்போது இங்கிலாந்து இதை ஏன் பெர்ஃபெக்டா அவங்க பண்ணல, அவங்க இத்தனை வருஷமா பண்ணிருக்காங்க, ஏன் இந்த இதுல மிஸ் ஆச்சு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. எந்த இடத்துல அவங்க மிஸ் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஸோ இந்த பேஸ்பால் அப்படிங்கிறது ஒரு வெஸ்ட் இண்டீஸ் மாதிரியான ஒரு சைடு இல்ல இந்தியா மாதிரியான ஒரு சைடுக்கு பெர்ஃபெக்டா சூட் ஆகும். இங்கிலாந்துல ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ல ஆடின பிளேயர்ஸ் இவங்க எல்லாமே டொமஸ்டிக் கவுண்டி சீசன்ஸ் கிரிக்கெட்டா இருக்கட்டும். ஸோ அங்க வந்து அந்த ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ஸ்ல டிபிக்கல் டெஸ்ட் கிரிக்கெட் ஆடி பழகுன பிளேயர்ஸ் தான் எல்லாமே. ஸோ அவங்கள இங்க எடுத்துட்டு வந்து ஒரு நான் வந்து குயிக்கா ஒரு six hundred seven hundred runs post பண்ண போறேன், ஒரு டார்கெட் த்ரீ ஃபிஃப்டி டார்கெட்டை ஒரு எயிட்டி ஓவர்ஸ்ல ஒன் டேல டெஸ்ட் கிரிக்கெட்டை நான் சேஸ் பண்ண போறேன் அப்படின்னு எடுத்துட்டு வந்தது ஓகே.
ம்.
பட் அதை வந்து பெர்ஃபெக்டா எக்ஸிக்யூட் பண்ணல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஷார்ட்ஸ் வந்து எந்தெந்த ஷார்ட்ஸ் ஆடணும், லூஸ் பால்ஸுக்கு ஷார்ட் ஆடணும் அப்படின்னு இல்லாம ஃபர்ஸ்ட் அந்த அந்த ஒரு விஷயத்த பெர்ஃபெக்டா பண்ணிட்டு இருந்தாங்க. ஜாக் கிராவ்லியா இருக்கட்டும், ஆலி போப்பா இருக்கட்டும், ஹாரி ப்ரூக், இந்த மாதிரியான பிளேயர்ஸ் வச்சு பெர்ஃபெக்டா பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
பட் அது வந்து எப்படி சொல்றது, மூவ் ஆக ஆக ஒரு சில இடத்துல எல்லா இடத்துலயுமே அந்த மாதிரியான ஒரு விஷயம் செட்டே ஆகாது. இப்போ ஆஸ்திரேலியா இங்க விளாடுறோம் அப்படின்னா ஜாக் கிராவ்லி வந்து ஷார்ட் ஆட போய் ஒரு ஓவர் கூட அவர் நிக்கவே இல்லை இந்த ரெண்டு இன்னிங்ஸ்லயுமே. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து அந்த பால வந்து ஷார்ட் ஆடக்கூடிய ஷார்ட்டே இல்லை, swing away from the body போற பால எடுத்த டிரைவ் ஆட போய் தான் ஸ்லிப்ல கேட்ச் ஆனாரு.
ம். ம்.
இன்னைக்கும் ஸ்ட்ரெயிட்ல ஆட போய் தான் லூஸ் ஷாட் ஆடி தான் காட்டன் போல்ட் ஆனாரு ஸ்டார்க் கிட்ட.
ம்.
ஸோ ஒரு ஓவர் கூட கண்ட்ரோல் பண்ணி ஆட முடியல அப்படிங்கும் போது இந்த பேஸ்பால் எரா எப்படி சொல்றது, நீங்க சொன்ன மாதிரி எல்லாரும் பேஷ் பண்றாங்கன்னா அதுக்கு இதுதான் ரீசன்.
ம்.
அதே மாதிரி ரொம்ப ஆக்சுவலா இங்க ஆஸ்திரேலியால எப்படி ஆடணும் அப்படின்னா எவ்வளவுக்கு எவ்வளவு பால்ஸ் ஆடுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவுதான் இங்க வந்து ரன் ஸ்கோர் பண்ண முடியும். இதை வந்து நம்ம ஆஸ்திரேலியால த்ரூ அவுட் நம்ம எல்லா டெஸ்ட் மேட்சஸ்லயும் டெஸ்ட் சீரீஸ்லயும் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ ஃபார்மர் இங்கிலாந்து பிளேயர்ஸ் கிட்ட பேசினாலே தெரியும் ஆஸ்திரேலியால எப்படி ஆடணும் அப்படின்னு. ஸோ இங்கிலாந்துல ஓகே, நீங்க கண்டிஷன்ஸ் மாத்திட்டீங்க, ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ஸ் இல்லாம பிச்சஸ் கொஞ்சம் கிரீனியா இல்லாம பிளாட் ட்ராக்ஸா இப்ப மாத்த ஆரம்பிச்சிட்டீங்க. சில இடத்துல நீங்க பாகிஸ்தான்ல போய் மேட்சஸ் ஆடினீங்க அப்படின்னா அங்கேயும் அப்படிதான் இருந்திருக்கு. இந்தியால ஸ்பின் ஆகும், இந்தியால கூட அவங்களால வின் பண்ண முடியல இந்த பேஸ்பால் எடுத்துட்டு வந்து அப்படிங்கும்போது. ஸோ இந்தியாவுக்கு எகேன்ஸ்டா அவங்களுடைய கண்டிஷன்ஸ்லயும் வின் பண்ண முடியல அப்படிங்கும்போது சில பல கேள்விகள் நீங்க சொன்ன மாதிரி வைக்கதான் செய்வாங்க. ஸோ ஆனா எல்லா இடத்துலயுமே உங்களுடைய ஹோம் கண்டிஷன்ஸ் மாதிரி இருக்காது. ஆஸ்திரேலியால பிச்சு டிஃபரன்ஸா இருக்கும், பவுன்சியா இருக்கும். ஸோ இங்க வந்து நீங்க குயிக் ஃபயரா ஆடணும் அப்படிங்கிறது அவசியமே இல்லை இப்போ. ஸோ அதே மாதிரி தான் இங்கே நியூசிலாந்து போயிட்டீங்கன்னா நல்லா கிரீனிஷா இருக்கும். ஸோ இங்கேயும் உங்களால பேஸ்பால் ஆட முடியாது. ஸோ கண்டிஷன்ஸுக்கு தகுந்த மாதிரி நீங்க மாத்திட்டு தான் ஆகணும். ஒரு ரெண்டு பிளேயர்ஸ் ஆடலாம். இந்தியன் டீம்ல பண்ட் ஆடுறாரு அப்படிங்கும் போது ஒரு ரெண்டு பிளேயர்ஸ் அந்த மாதிரி குவிக் ஃபயரா ஒரு நாக் ஆடிட்டு மற்ற பிளேயர்ஸ் கொஞ்சம் ஸ்டேபிளா டிபிக்கல் டெஸ்ட் டெஸ்ட் கிரிக்கெட் மாதிரி ஆடினாங்க அப்படின்னா இதை சர்வை பண்ணலாம். பட் எல்லாருமே பஸ் பால் எல்லாருமே பஸ் பால் பிளே பண்ணணும், எல்லாமே குவிக் ஃபயரா விளாடணும் அப்படின்னா இது வந்து ஒரு ஃபெயிலியர் மாடலா தான் போகும்.
ஓகே. அண்ட் ஆஸ்திரேலியா பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து நூத்தி நாற்பது கூட அடிக்க முடியாம கஷ்டப்பட்டாங்க. சில அவங்களோட பேட்டிங் ஆர்டர்ஸ்ல ஒரு பெரிய சேஞ்ச் நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா டிராவிஸ் ஹெட் மாதிரியான ஆள்லாம் மேல வந்து ஆடுறது அப்படின்றது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல இருந்து எந்த ஒரு பண்ண மிஸ்டேக் அவங்க செகண்ட் இன்னிங்ஸ்ல ரெக்டிஃபை பண்ணிட்டாங்கன்னு நம்ம பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஆக்சுவலா பிச் இப்படிதான் இரு பிஹேவ் பண்ண போதுன்னு அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சும் கூட அவங்க வந்து கொஞ்சம் ஆக்சுவலா கொஞ்சம் டிஃபென்ஸ் பண்ணி ஆடினாங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ். அவங்க வந்து இந்த நியூ பாலை தாண்டிட்டா போதும், அதுக்கப்புறம் நம்ம ஆடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருந்த மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ஸோ ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப ஸ்லோவா ஆடினாங்க. ஸோ அது அதுவே வந்து ஒரு குயிக்கா வந்து பென் ஸ்டோக்ஸ் வந்து ஒரு அஞ்சு விக்கெட் எடுத்துட்டு அப்படியே மேட்ச் இன்னிங்ஸை முடிச்சுட்டு போயிட்டாரு. ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. கொஞ்சம் நியூ பாலும் பார்க்காம கொஞ்சம் ரன்ஸ் ஆன் the board போட்டிருந்தாங்க அப்படின்னா இங்கிலாந்து அந்த இன்னிங்ஸ்லயே கொஞ்சம் க்ளோஸா கொண்டு வந்திருக்கலாம். பட் அங்க மிஸ் பண்ணிட்டாங்க. செகண்ட் இன்னிங்ஸ்ல ஓகே, அவங்க அவங்க அப்பவே மைண்ட் செட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இங்கிலாந்தை வந்து ஒரு சீக்கிரம் ஆல் அவுட் ஆயிட்டோம்னா செகண்ட் டே பேட்டிங்க்கு சூப்பரா இருக்கும், டிராவிஸ் ஹெட்டை மேல ஓபன் பண்ண வச்சுட்டு அவரை வச்சு ஆடிடலாம் அப்படிங்கிறதா இருக்கும். ஏன்னா இங்கிலாந்துடைய பவுலிங்கும் கொஞ்சம் டேஞ்சரஸ் தான். ஏன்னா போன மேட்ச் போன இன்னிங்ஸே நம்ம பார்த்தோம். ஸோ குயிக்கா கேம்குள்ள எடுத்துட்டு வந்துட்டாங்க அப்படிங்கும்போது டிராவிஸ் ஹெட் மாதிரியான ஒரு பிளேயர் இப்போ நம்ம ரிஷப் பண்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருந்தோம், அந்த மாதிரி டிராவிஸ் ஹெட் டூ ஹண்ட்ரட் தான் டார்கெட் அப்படிங்கும்போது more than fifty percentage of the runs Travis ஹெட்டே அடிச்சிட்டாரு. ஸோ ஒரு quick fire knock Travis Head அடிச்சிட்டா ஒரு சைடு மற்ற பேட்டர்ஸ் எல்லாம் நின்று ஆடிக்கலாம், செட்டில் ஆகிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானா இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அதை மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா நியூ பால்ல கொஞ்சம் பார்த்து ஆடலாம் டே ஒன் கண்டிஷன்ஸ் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு மைண்ட் செட்ல இருந்த மாதிரி தெரிஞ்சு. பட் சீக்கிரமே அதை வந்து சுதாரிச்சு சீக்கிரம் அந்த மாதிரி கேம்குள்ள எடுத்துட்டு வந்தா, எப்படி சொல்றது, பிரசன்ட் ஆஃப் மைண்ட் ஒன் டேக்குள்ள அந்த ஓவர் நைட் அவங்க சேஞ்ச் பண்ணிட்டு வந்த மாதிரி எனக்கு தோணுது. ஸோ பிளான் எல்லாம் எக்ஸிக்யூட் பண்ண பிளான் பண்ணி கரெக்டா பர்ஃபெக்டா எக்ஸிக்யூட் பண்ண மாதிரி இருந்துச்சு.
ஓகே. அண்ட் கடைசியா ஒரே ஒரு கேள்வி கேட்டு முடிச்சிடலான்னு பாக்குறேன். இங்கிலாந்து மூவிங் ஃபார்வர்ட் அவங்க என்னென்ன விஷயங்களை அவங்க சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஸோ மூவிங் ஃபார்வர்ட் அடுத்த டெஸ்ட் போறதுக்கு முன்னாடி ஸோ இந்த பஸ்பால் ஏரால கொஞ்சம் ஜாக் கிராவ்லியோடைய பிளேஸ் தான் கொஞ்சம் ஆபத்துல இருக்க மாதிரி தோணுது. பட் அவருக்கு ரீப்ளேஸ் யாரு வருவாங்க அப்படின்னு தெரியல. Jacob Bethell and Will Jacks மட்டும்தான் ஸ்குவாட்ல இருக்காங்க. ஸோ யாராவது ஒருத்தரை ட்ரை பண்ணலாம். ஏன்னா எனக்கு எனக்கு பர்சனலா ஜாக் கிராலிய ஆட வைக்கிறோம், தொடர்ந்து ஆட வச்சோம் ஆட வச்சாங்க அப்படின்னா ஸோ இன்னுமே இந்த ஆஷஸ் வந்து அவங்க கைவிட்டு போயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ ஜாக் கிராவ்லி ஜாக் கிராவ்லிக்கு பதிலா ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் உள்ள வரணும். மற்றபடி பிளேயர்ஸ் பாத்தீங்கன்னா இந்த ரூட் இருந்து ஒரு பர்ஃபெக்டான ரன்ஸ் வரல. ஒரு ஜீரோ அண்ட் ஒரு எயிட் தான் அடிச்சிருக்காரு. ஸோ அப்படிங்கும் போது அவரு நின்று ஆடணும். அதே மாதிரி Ben Stokes with bat அவருமே கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த பெஸ்ட் பால் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஒரு டிபிக்கல் ஒரு எவ்வளோ எவ்வளோ பால்ஸ் ஆடுறோமோ, நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆஸ்திரேலியால அவ்வளோ அவ்வளோ உங்களுக்கு ரன்ஸ் வரும். ஸோ ஆஸ்திரேலியால ரன்ஸ் முக்கியம் இல்லை, பால்ஸ் ஆடுறது தான் முக்கியம். So maximum number of balls ஆட பார்க்கணும். பவுலிங்ல என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பவுலிங் லைனப் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் பாக்குறேன். ஸோ இந்த கண்டிஷன் இன்னுமே ஆக்சஸ் ஆக ஆக அடுத்து வர சிட்னி, மெல்போர்ன் இங்கெல்லாம் போக போக அவங்களுக்கு பவுலிங்க்கு பர்ஃபெக்டா சூட் ஆகும் இந்த கண்டிஷன். ஸோ பவுலிங் எந்த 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 சேஞ்சஸும் தேவையில்லை. டாப் ஆர்டர்ல மட்டும் சேஞ்ச் பண்ணணும். அண்ட் ஸ்பின்னர்ஸ் இல்லாம ஆடுறாங்க, அஞ்சு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் இருக்காங்க. ஸோ இந்த இந்த டெஸ்ட் ஒரு வேளை த்ரீ ஃபோர் டேஸ் மேல போயிருந்துச்சு அப்படின்னா ஸ்பின்னர் இம்பாக்டா இருந்திருப்பாங்க. அந்த சைடு நேதன் லைன் ஒரு ஒரு ஸ்பின்னர் தான் ஒரு ஸ்பின்னர் தான் இருக்காரு. பட் அவரே போகுது இந்த இந்த லைன் அப்புக்கு. ஸோ அப்படிங்கும்போது இந்த சைடு இங்கிலாந்து வந்து ஒருவேளை அந்த ஜாக் கிராவ்லிக் பதிலா நான் சொன்ன மாதிரி will Jacks உள்ள ஆடினாருன்னா Joe Root and Will Jacks ரெண்டு ஸ்பின்னரா இருப்பாங்க. இல்ல பஷீரை கூட அடுத்த மேட்சுக்கு கொண்டு வரலாம். ஒருவேளை ஃபோர் ஃபைவ் டேஸ் மேட்ச் போற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்பின்னர்ஸ் இம்பாக்ட்ஃபுல்லா இருப்பாங்க. ஸோ அதையும் கன்சிடர் பண்ணணும். ஸோ இதெல்லாம் தான் England moving forward to next four test matches.
ம். ம். Okay. Thank you so much for your time and on your opinion, Kirubakaran. Next டெஃபினட்டா அடுத்த ஒரு Test மேட்ச்ல டெஃபினட்டா மீட் பண்ணுவோம்.
Thank you bro.
Thank you so much.
கண்டிப்பா ப்ரோ.